ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. முயற்சி, திறமை, தன்னம்பிக்கை, மிகப்பெரிய வெற்றிகள் இவைகளுக்கு சொந்தக்காரர்களான சிம்மராசி நேயர்களே, சிம்ம லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள். இனிமேல் உங்கள் வாழ்க்கை முழுவதுமே நீங்கள் நல்லா தான் இருக்க போகிறீங்க, எல்லாத்துலேயுமே ஜெயிக்க போகிறீங்க, வெற்றி மேலே வெற்றியை பெற போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே இனி ஏற்றமாக தான் அமைய போகுது. உங்களுடைய வேலை நிரந்தர வேலையாக மாறப்போகுது. அதுலேருந்து உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வுன்னு அதிகமாக நல்ல செய்திகள்லாம் வரப்போகுது. அதேமாதிரி நீங்கள் வந்து பார்த்துன்னு இருக்க தொழில் மிகப்பெரிய லெவலில் வளர்ச்சி அடைஞ்சு அதுலேருந்து உங்களுக்கு அதிகமாக வருமானம் வரப்போகுது. அதிகமாக பணத்தை சம்பாதிக்க போகிறீங்க, அதிகமாக பணத்தை சேமிக்க போகிறீங்க, உங்கள் வாழ்க்கையில் செட்டிலாக போகிறீங்க, பணத்தை குவிக்க போகிறீங்க, கோடீஸ்வரனாக மாற போகிறீங்க, எட்டி தொடாத உயரத்தை நீங்கள் தொட போகிறீங்க. ஒருவேளை இல்லை, நாங்கள் இன்னும் கஷ்டம்தான் பட்டுன்னு இருக்கோம், எங்களுக்கு வந்து இன்னும் ஒரு சரியான வேலை இல்லை, சரியான தொழிலும் இல்லை, நிலையான வருமானம் இல்லை, கடன் அதிகமாக இருக்குது, கடனுக்கு வட்டி கூட எங்களால் சரியாக கட்ட முடியல, இதனால் நாங்கள் அவமானமான ஒரு வாழ்க்கையை தான் நாங்கள் அனுபவிச்சுட்டு வரோம், வாழ்க்கையே ஏமாற்றமாக தான் இருக்குது, அதே மாதிரி தினசரி வாழ்க்கையே ஒரு போராட்டமாக தான் நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு வரோம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நான் உறுதியாக சொல்கிறேன், இதுக்குள்ள மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுதுங்க. அந்த மாற்றமானது ஏற்றத்தை தரக்கூடிய மாற்றமாக அது அமையப்போகுது. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்புமுனை வரப்போகுது. அந்த திருப்புமுனையானது எல்லாரையும் உங்களை திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய அசுர வளர்ச்சியை தரக்கூடிய திருப்புமுனையாக அது அமைப்பது. தலைகீழான உங்கள் வாழ்க்கை தலை நேராக மாறப்போகுது. தலை குனிஞ்சு நடந்த நீங்கள் எல்லாரும் முன்னாலேயும் தலை நிமிர்ந்து நடக்க போகிறீங்க. உங்களை யார் யாரெல்லாம் கிண்டல் பண்ணாங்களோ, யார் யாரெல்லாம் கேலி பண்ணாங்களோ, யார் யாரெல்லாம் உங்களை மட்டம் தட்டணும்னு நினைச்சாங்களோ, யார் யாரெல்லாம் நீங்கள் நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு நினச்சாங்களோ, அவங்களுக்கு முன்னால் நீங்கள் தலை நிமிர்ந்து நடக்க போகிறீங்க. சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரு நல்ல வேலையும் நல்ல தொழிலையும் நிரந்தரமான வருமானத்தையும் அதிகமான பணத்தையும் கோடீஸ்வர யோகத்தையும் கௌரவத்தையும் மேன்மையும் தரப்போகிற மகாலட்சுமி யோகத்தை பற்றி தான் இன்னைய பதிவில் நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கிட்டு நம்ம வீடியோக்கும் லைக் ஒன்று கொடுத்துருங்க. சரிங்களா? பொதுவாகவே சிம்ம ராசிக்காரங்க வந்து ராஜாதி ராஜான்னு தான் சொல்லுவான். சரிங்களா? நீங்கள் வந்து ஒத்துக்கினாலும் சரி ஒத்துக்காட்டியும் சரி, நீங்கள் வந்து ராஜாதி ராஜா தான். சரிங்களா? நீங்கள் நினச்சிங்கன்னு வச்சிங்களா, எந்த அளவுக்கு உயரம் வேணாலும் நீங்கள் போகலாம், அந்த அளவுக்கு உங்களுக்கு அனைத்து தகுதிகளும் இருக்குது. சரிங்களா? அதாவது தகுதிகள்லாம் மற்ற ராசிக்காரங்கள்லாம் தகுதி இல்லை, உங்களுக்கு மட்டும்தான் இருக்குன்னு நான் சொல்ல வரல. அதுக்கான யோகம், அதுக்கான நன்மை அதிகமாக உங்களுக்கு இருக்குது. சரிங்களா? இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு சைக்கிளில் ஒரு வெயிட் வச்சு தள்ளிக்கிட்டு போகிறீங்க, அதை வந்து உங்களுக்கு பாரமாக இருக்கும். ஆனால் பின்னால் நாலு பேர் இந்த தலைனா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். சரிங்களா? உங்களுடைய ராசியே வந்து அப்படிப்பட்ட ஒரு அதிர்ஷ்டமான ராசி. சிம்மன்னா என்ன? சிங்கம். சிங்கம்னா என்ன? காட்டுக்கு ராஜா. நீங்கள் ஒரு துறையில் வந்து நீங்கள் கால் பதிச்சிட்டிங்கன்னா அந்த துறையில் ராஜாவாக நீங்கள் வந்துடுவீங்க. மே பெரிய ஆளாக கொடி கட்டி பறப்பீங்க. சரிங்களா? அதாவது என்னோடய லைஃப்பில் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நான் சொல்லிடுறேன். நான் நேரில் பார்த்த ஒரு விஷயம், ஒழித்த கட்ட விரும்பி காத்திருக்கும் சொந்தக்காரர்கள். சரிங்களா? என்னன்னா, ஒரு ஃபங்க்ஷனுக்காக நான் போயிருந்தேன். அப்போ போயிட்டுருக்கும்பொழுது ஒரு பஸ் ஸ்டாப்பில் நான் நின்றுட்டுருக்கேன், சரிங்களா? அப்போ வந்து ஒரு அங்கே ஒரு பெரிய மக்கள் கூட்டமே இருக்குது. ஒரு இருபத்தஞ்சி பேர் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்காக போகிறதுக்கு நான் ஒரு பஸ் ஸ்டாப்பில் நின்றுட்டுருக்கேன். ஒரு இருபது இருபத்தஞ்சி பேர், அதில் வந்து ஆண்களும் இருக்காங்க, பெண்களும் இருக்காங்க. எல்லாம் ஒரு கூட்டமாக கூடி நல்லா சிரிச்சிக்கின்னு ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப அந்த இடமே வந்து ரொம்ப ஒரு இதுவாக ஒரு நல்ல பேச்சு, ரொம்ப சத்தமான ஒரு இடமா மாறுது. எல்லோரும் வந்து சிரிச்சிக்கின்னு ஒரு ஒரு கொண்டாட்டமாக இருக்காங்கன்னு வச்சிங்களேன். எல்லாம் ஆகா ஓஹோன்னு சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னன்னு, ஏன்னா ஒரு வழக்கமாக அவங்க அமைதியாக நின்று தான் நம்ம மட்டும் நிற்க போகிறோம். என்ன ஒரு மாதிரி எல்லாம் சிரிச்சின்னு இருக்காங்க, எல்லோரும் ரொம்ப ஒரு மாதிரி ஆரவாரமாக இருக்காங்களே அப்படின்ற மாதிரி என்னன்னு அப்படி பார்க்கும்பொழுது ஆக்சுவலாக என்னென்னா, அவங்க சொந்தக்காரங்க யாரோ ஒருத்தருக்கு வந்து ரெண்டு பொண்ணா, சரிங்களா? அந்த எல்லாம் கூட்டமாக நிற்கிறாங்கல்ல, அவங்களோட சொந்தக்காரர் யாரோ ஒருத்தருக்கு ரெண்டு பொண்ணு போல் இருக்கு. அவர் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி. அவர் வந்து ஏதோ ஒரு வேலையில் இருப்பார்னு நினைக்கிறேன். அவருக்கு ரெண்டு பொண்ணு. ஒரு பொண்ணு வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்து நல்லா செட்டில் ஆகிட்டாங்க. நல்ல இடம், நல்லா இருக்காங்க, நல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு பணக்கார குடும்பத்தில் கொடுத்துட்டாங்க. இது வந்து இவங்களுக்கு எல்லாருக்குமே பிடிக்கல. ஏன்னா ரொம்ப பெரிய லெவலில், ஏன்னா ஒரு மிடில் கிளாஸில் கொடுத்துருந்தா கூட யாருக்கும் எந்த ஒரு வருத்தம் வந்திருக்காது. ரொம்ப பெரிய இடம், கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு அந்த பொண்ணு ரொம்ப நல்லா இருக்குது, வெல் செட்டில்டு, சரிங்களா? ரொம்ப பணக்கார வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கு. ரெண்டாவது பொண்ணு என்ன பண்ணியிருக்குன்னா, யாரையோ லவ் பண்ணியிருக்கு அந்த ரெண்டாவது பொண்ணு, சரிங்களா? அந்த ரெண்டாவது பொண்ணுக்கும் இவர் வந்து வரன் பார்த்துருக்காரு. வரன் பார்த்து முடிகிற நேரத்தில் அந்த பொண்ணு என்ன பண்ணியிருக்கு, அவங்க அந்த லவ் பண்ண பையனை கூட்டுன்னு ஓடிட்டுது. அதுதான் இவங்களோட செய்தியே இப்போ, சரிங்களா? ஏன்னா அந்த ரெண்டாவது பொண்ணும் ஒரு கௌரவமான இடத்துல ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணியிருந்தால் இவங்க யாரும் அந்த மாதிரி கொண்டாட போகிறது கிடையாது. அந்த ரெண்டாவது பொண்ணு என்ன பண்ணிட்டு லவ் பண்ணி வேலைக்கு போன இடத்துல யாரையோ லவ் பண்ணி அது வந்து அந்த பையனோடய ஓடிட்டுது. ஏன்னா அந்த கல்யாண பிரச்சனையால் இவங்க ஏதோ வேறு வரன்னு பார்த்துருக்காங்க, இது அந்த பொண்ணுக்கு பிடிக்காம ஓடிட்டுது. இதை வந்து எல்லாரும் கொண்டாடி மகிழுறாங்க அப்படியே, சரிங்களா? அப்பா நல்லா வேணும் அவனுக்கு, ஐயோ என்ன ஆட்டம் போட்டான் அப்பா, என்ன ஒரு பெரிய இதில் தான் கொடுப்பாராம்மா பொண்ணா, மொதல் பொண்ணை எவ்வளோ பெரிய பணக்கார இடத்துல கொடுத்துட்டான்னு சொல்லி அவன் எவ்வளோ ஒரு சந்தோஷப்பட்டான், எவ்வளோ ஒரு ஆதங்கப்பட்டான், எவ்வளோ ஒரு ஒரு பெரிய ஆள் மாரி போனான், அவனுக்கு நல்லா வேணும் தெரியுமா அப்பா, இதையும் அவன் நல்ல இடத்துல கொடுத்துருந்தான்னு வச்சுக்க அவனை பிடிச்சிருக்கவே முடியாது, அப்பா நல்ல வேலை ஆண்டவனுக்கு நம்ம நன்றி சொல்லணும் அப்படி இப்படின்னு சொல்லி அதை எப்படி கொண்டாடி மகி மகிழ்றாங்க பாருங்களேன். அதாவது இதுவே இந்த சொந்தக்காரங்க எல்லாமே அவர் முன்னால் வந்து இந்த மாதிரி பேசுவாங்களா? அவர் முன்னால் வந்து அவர் முன்னால் அவங்கள பார்த்தா ஆ நல்லா இருக்கீங்களா எப்படி இருக்கீங்கன்னு அப்படின்னு சும்மா விழுந்து விழுந்து கேட்பாங்க, சரிங்களா? ஆனால் அவங்க வந்து வேற ஒரு இடத்துல இருக்கும்போது அவங்கள அவங்க வீட்டில் ஏதோ ஒரு இந்த மாதிரி ஒரு ஒரு கஷ்டமான ஒரு விஷயம், ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம் நடக்கும்போது எப்படி அதை சந்தோஷப்பட்டு கொண்டாடுறாங்க பாருங்களேன், அதை எப்படி வரவேற்கிறாங்க பாருங்களேன். இதுதான் சொந்தக்காரங்க, சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா, உங்களுடைய கடந்த கால வாழ்க்கையில் வந்து நீங்கள் வந்து ஏற்பட்ட தோல்விகள், அவமானங்கள், நஷ்டங்கள் இது எல்லாமே ஒரு பாடமாக இருக்கணும். சரிங்களா? அது என்றைக்குமே நீங்கள் மறந்துடக்கூடாது. அதே மாதிரி இந்த நேரம் வந்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பொற்காலம் இது. சரிங்களா? அதை முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மிகப்பெரிய பொற்காலம். உங்கள் மேலே நீங்கள் நம்பிக்கை வைக்கணும். உங்கள் மேலே நீங்கள் நம்பிக்கை வைக்கணும். உங்களை வந்து நீங்கள் பெஸ்ட்டுன்னு நினைக்கணும். அதே மாதிரி உங்களால் எல்லாமே முடியும்னு நினைக்கணும். சரிங்களா? உங்களையே நீங்கள் நம்பலைன்னு வச்சிங்களா. ஏன்னா சில பேர் வந்து அப்படியே எல்லாருமே சொல்லி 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 அவனை மட்டம் தட்டிடுவான். டே ஒன்னாலாம் ஒன்றும் முடியாதுடா, டே ஒன்னாலாம் ஒன்றும் முடியாதா முடியாதான்னு சொல்லி சொல்லி எல்லாம் சேர்ந்து அமுக்கி அவனை டம்மி ஆக்கிடுவாங்க. இந்த மாதிரி சொல்லும்போது என்ன நினைப்பாங்க, ஓ நம்மளால எதுவும் முடியாது போல் இருக்கு, நம்ம அவ்வளோதான் போல் இருக்கு, நம்ம ஒரு டம்மி போல் இருக்கு அப்படின்னு நினச்சிக்க மாட்டாங்க. அப்படி கிடையாது. நீ முயற்சி பண்ண, எவ்வளவோ சொல்கிறேன், நீங்கள் முயற்சி பண்ணுங்க. இது வந்து உங்களுக்கான நேரம். ஒன்பதாவது இடத்துல குரு, இதை விட வந்து உலகத்தில் ஒரு நல்ல நேரம் யாருக்குமே வராது. ஒன்பதாவது இடத்துல குருன்றதெல்லாம் எக்ஸலண்ட்டு. நீங்கள் வேணால் வே உங்களுக்கு எந்த துறையில் ரொம்ப கஷ்டமாக இருக்கா, வேலை இல்லையா, உடனே வேலை கிடைக்கும். பெஸ்ட்டான வேலை கிடைக்கும். வேலை கிடைக்கும் நான் சும்மா ஒரு வார்த்தையில் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, பெஸ்ட்டாக கிடைக்கும். நீங்கள் வந்து அண்ணாந்து பார்த்துன்னு போவீங்க கம்பெனி, எப்பா இதெல்லாம் என்னவா இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு போவீங்க. பார்த்தீங்கன்னா அது உள்ளே நீங்கள் போய் ப்ளேஸ் ஆவீங்க, அது உள்ளே உங்களுக்கு வேலை கிடைக்கும். நான் ஏகப்பட்ட பேரை பார்த்துருக்குறேன். ஒன்பதாவது இடத்துல குரு இருக்கும் பொழுது சும்மா சாதா பிச்சை எடுக்க பிச்சை எடுக்காத குறையா இருந்தவங்களாம் பெரிய கோடீஸ்வரனாக இருக்கிறான். சரிங்களா? ஆனால் முயற்சி பண்ணணும். ஓடனவனுக்கு ஒன்பதாயிரத்துல குரு, முயற்சி பண்ணனவனுக்கு ஒன்பதாயிரத்துல குரு என்ன வேணாலும் பண்ணுவார். அதாவது ஒருத்தர் தெரிஞ்ச நண்பர் ஒருத்தரோட பையனுக்கு முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே ஆயிட்டுது, திருமணமே நடக்கலை. சரிங்களா? சிம்ம ராசி தான் அவரும். சரிங்களா? திருமணமே நடக்கலை அவருக்கு. அப்புறம் அவருக்கு அந்த நம்பிக்கை போயிட்டு இதுக்கு மேலலாம் நான் என்னடா பண்ண போகிறேன்ட்டு அவர் நான் இதுக்கு மேலே சிங்கிளாகவே இருந்துடுறேன், இதுக்கு மேலே நான் கல்யாணத்தை பண்ணி என்ன பண்ண போகிறேன், அவனுக்கு மெயினாக என்னென்னா எனக்கு அவனுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டான் அதுக்கு மேலேன்ற மாதிரி அவர் நினச்சிட்டாரு. அதுக்கடுத்து வந்து ஆனால் அவங்க வீட்டில் வந்து ஜாதகம் பார்க்க வந்தாங்க. அந்த மாதிரிங்க பையனுக்கு ரொம்ப வயசாகி போச்சுங்க, இந்த மாதிரி அவன் வந்து அது பிடிக்கல, பொண்ணு பிடிக்கல, இன்னும் நல்லா இருக்கணும் இன்னும் நல்லா இருக்கணும், இந்த மாதிரி அந்த மாப்பிள்ளையே இது பண்ணிக்கிட்டு வந்தது தான். மாப்பிள்ளையே வந்து இன்னும் வந்து பொண்ணுக்கு அது சரியில்லை இது சரியில்லை, பொண்ணு நல்லா இருந்தால் பணக்கார இடமா இருக்கணுமா, பணக்காரமாக இருந்தால் பொண்ணு நல்லா இல்லை, அப்போ வந்து எனக்கு இது சரியில்லை அது சரியில்லை ஏதோ ஒரு குறைய சொல்லி அவர் மட்டும் தள்ளி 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 வந்துன்னு கிட்டத்தட்ட இருபத்தெட்டு வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் கொண்டு வந்துட்டார். இதுக்கு மேலே வந்து இப்போ மாப்பிள்ளைக்கு முப்பத்தஞ்சு வயசு ஆகுதான்ட்டு யாரும் கொடுக்க மாட்டாங்க. அதனால் ஜாதகம் பார்த்தாங்க. நான் சொன்னேன், ஏங்க ஒன்பதாவது இடத்துல குருங்க, உங்களுக்கு பெஸ்ட்டாக அமையும், நீங்கள் முதல்ல தேடுங்க, கல்யாணம் வந்து நல்ல வரணும் உங்களை தேடி வரணும்னு தான். அதே மாதிரியே தேடினாங்க. அவங்க சொந்தக்காரங்களாம் என்ன தெரியும் சொல்லிட்டாங்களா, இதுக்கு மேலெலாம் எனக்கு எங்கே கல்யாணம் நடக்க போகுது, சரியா, இதுக்கு மேலெலாம் இவனுக்கு அவ்வளோதான் முடிஞ்சு இவன் கதைன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அந்த பையனுக்கு நல்லா படித்த பொண்ணு, வசதியான பொண்ணு, சரிங்களா, ஜமீன்தார் லெவலில் அவங்க குடும்பம், அவ்வளோ வசதியான குடும்பம். அவன் நேரத்தை பாருங்கள் எப்படி போய் அவனுக்கு கரெக்டாக அவனுக்கு மேட்ச் ஆகுதுட்டு இது பண்ணி, ஆக்சுவலாக அவன் நான் வேலையில் இருக்கார், அது ஒரு பெரிய விஷயம், வேலையில் இருக்கார். ஆனால் வயசாகி போச்சு, வயசு என்ன ஒரு முப்பத்தி அஞ்சு ஆகுது. நல்ல குடும்பம், நல்ல பொண்ணு, வசதியான குடும்பம். அதாவது எல்லாரும் திரும்பி பார்க்குற மாதிரி ஒரு அந்த சீர்லாம் செஞ்சு பெரிய லெவலு காரு, அதிக லெவலில் வந்து ஜுவல்ஸு, சரிங்களா, சீர்வரிசையோட எல்லாரும் திரும்பி பார்க்க வைக்கிற சீர்வரிசையோட திருமணம் நடந்தது. எல்லாரும் மூக்கு மேலே வரல வச்சாங்க. ஐயோ பரவாயில்லையா, ஐயோ நல்ல இடமா அமைஞ்சிட்டு, இவனுக்கு கல்யாணமே நடக்காதுன்னு பார்த்தோமே, இந்த மாதிரி இப்போ நல்ல இடம் இதாகிடுச்சு அப்படின்னு சொல்லி இப்போ அந்த அந்த மாப்பிள்ளை அவங்க வீட்டுக்காரங்க அந்த மாப்பிள்ளையோட அப்பா ஃபோன் பண்ணி இப்போ அந்த பொண்ணு வந்து மாசமாக வேற இருக்குது அப்படின்னு ஒரு நல்ல செய்தியை சொன்னாங்க. சரிங்களா? எதுக்குன்னா ஒன்பதாயிரத்தில் குருன்னு நான் சொன்ன குத்தா அவங்க போய் அந்த அளவுக்கு அவங்க வந்து ட்ரை பண்ணாங்க, உடனே கிளிக் ஆச்சு. சரிங்களா? நீங்கள் சொன்ன சொன்ன குத்தம் தாங்க நாங்கள் பண்ணணும், இல்லைன்னா நாங்கள் விட்டுருப்போங்க, அவன் பொண்ணு தேடுறதே விட்டுருப்போம், நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்தோம். இந்த மாதிரி நீங்கள் சொன்ன குத்தம் நாங்கள் வந்து ட்ரை பண்ணால் நல்ல இடமே எங்களுக்கு வந்துட்டுது. இன்றைக்கி எங்கள் மருமக வந்து கன்சீவாக இருக்காங்க, ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு, இதை விட எங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு அவங்க அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. அவங்க சொந்தக்காரங்கெல்லாம் பாருங்களா, இதுக்கு மேலே அவனுக்கு எங்கே ஆக போகுது கல்யாணம்ன்ட்டு எல்லாருமே அதையும் சொன்னார். சொந்தக்காரங்களாம் வந்து ரொம்ப ஒரு விரக்தியில் இருக்காங்க அப்படின்னு. எதுக்கு சொல்கிறேன்னா, சொந்தக்காரன் வந்து துரோகிங்க. சரிங்களா? நம்மளுக்கு எதிரி இருந்தால் எதிரி வந்து நம்பிடலாம், ஆனால் சொந்தக்காரனா நம்பவே கூடாது. எந்த நேரத்தில் முதுகில் குத்துவானே தெரியாது. எந்த சொந்தக்காரனுமே நல்லா இருக்கக்கூடாதுன்னு தான் நினைப்பாங்க. சரிங்களா? ஏன்னா அவங்க நல்லா இல்லை, அவங்க வந்து அவங்களே நல்லா இருந்தால் கூட அடுத்தவங்க நல்லா இருக்கக்கூடாதுன்னு தான் நினைப்பாங்க. சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா, உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல குரு, அதே மாதிரி உங்கள் இடத்துல சிம்ம ராசியில் வந்து இப்போ வந்து சூரியன் உங்களுடைய ராசி அதிபதி உங்கள் ராசிக்கு வந்திருக்காரு. இதெல்லாம் மிகப்பெரிய யோகம். சரிங்களா? அதே மாதிரி எல்லாமே உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க, எல்லாமே உங்களை பார்த்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு என்ன தேவை, உங்களுக்கு வேணுன்றதை நீங்கள் தான் கேட்டு வாங்கிக்கணும். சரிங்களா? உங்களுக்கு வேலை வேணுமா, முயற்சி பண்ணுங்கள், உடனே வேலை கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு தொழில் நீங்கள் பண்ண போகிறீங்களா, அதுக்கான ஃபேவரபுளை கொடுப்பாங்க. எல்லாமே நல்ல முறையில் வளர்ச்சி ஆகும். அதே அதில் வந்து தொழில் பண்ணுறவங்க வந்து முதலீடை குறைவாக போடணும், உழைப்பை தான் அதிகப்படுத்தணும். சரிங்களா? என்றைக்கு இருந்தாலும் நீங்கள் முன்னேற போகிறீங்க. உடனே சில பேர் நினைப்பாங்க, நான் வந்து கடனை வாங்கி அதை வாங்கி நான் பெரிய லெவலில் ஆரம்பிக்க போகிறேன், அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. அது வந்து சரியான முறையே கிடையாது. இப்போ பாருங்களேன், மிகப்பெரிய கம்பெனிகள்லாம் அவங்க சாதா ஒரு டீ விற்றவங்களாம் பெரிய பெரிய நிறுவனத்தை நடத்துகிறாங்க. எல்லாமே தொழில் ரகசியம். முதலீடை குறைவாக போட்டு உழைப்பை தான் நீங்கள் அதிகமாக இது பண்ணலாம். உழை முதலீடு அதிகமாக போட்டு உழைப்பை நீங்கள் வந்து குறைவாக செலுத்துனீங்கன்னு வச்சிங்களா, டோட்டலாக வந்து அந்தளவுக்கு லாபம் வராது, அந்த தொழில் வந்து முன்னேறாது. சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா, கந்து வட்டிக்கு கடன் வாங்கக்கூடாது. நீங்கள் எதாவது லோன் போட்டு பண்ணுறீங்களா பண்ணுங்கள், அது முதலீடு குறைவாக தான் பண்ணணும். முதலீடு வந்து அதிகமாக போட்டு பண்ணான்னா ரொம்ப கஷ்டமாயிடும். சரிங்களா? சப்போஸ் ஒரு இதில் இது நேரம் உங்களுக்கு நல்லா இருக்குது, எல்லாம் வந்து சக்ஸஸ் ஆகிடும். சப்போஸ் அதில் வந்து ஒரு ஒரு பின்னடைவு எதாவது வந்துட்டுன்னு வச்சுக்கலாம், திரும்ப வந்து நீங்கள் வந்து பல ஆண்டுகள் வந்து நீங்கள் உங்களுடைய உழைப்பு எல்லாமே நீங்கள் யார்கிட்ட கடன் வாங்கினீங்களோ அவங்களுக்கு வட்டி கட்டியே உங்களுக்கு வந்து உங்களுடைய காலமே போயிடும். சரிங்களா? அந்த தவறை பண்ணக்கூடாது. குறைவான முதலீடு போடணும், உழைப்பை அதிகப்படுத்துங்க. ஒருத்தர் ஹோட்டலை வச்சார், சின்ன ஹோட்டல், சும்மா ஒரு கொட்டா மாதிரி ரோட்டு ஓரத்தில் போட்டு வச்சார். அங்கே விவ வேலை செய்கிற விவசாயிங்க அதில் வாங்கி சாப்பிட்டாங்க. அதுக்கடுத்து இப்போ இந்த வேலைலாம் மொத்த மொத்தமாக விவசாயிங்களாம் கூட்டு வேலை செய்வாங்க இல்லைங்களா, இருபது விவசாயிங்க முப்பது ஆளுங்களை கூட்டு இந்த விவசாயிங்களாம் வேலை பார்ப்பாங்களா. அப்போ வந்து அவங்க வீட்டில் வந்து சமைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த கடையில் வாங்கிக்கிறது. அப்புறம் வந்து அந்த ரோட்டால் போகிறவங்க டிஃபன் சாப்பிட்றது. அப்புறம் அந்த லாரி போகிற வர லாரி, அந்த பஸ்ஸுங்க, இவங்க எல்லாம் பஸ் டிரைவர், கண்டக்டர், இவங்க எல்லாமே அந்த ஹோட்டலில் வாங்க ஆரம்பித்தாங்க. ஓரளவுக்கு நல்லா இருந்தது. அவங்க வந்து ஹோட்டல் ஆரம்பித்து அவங்களுடைய குடும்பத்தார்கள் அனைவரும் அதில் உழைச்சாங்க. அவங்க வந்து இன்றைக்கி பெரிய பங்களா டைப் வீடு கட்டாங்க, சொத்து வாங்கிட்டாங்க. இன்னும் அதே ஹோட்டலை வந்து நல்ல முறையில் நடத்திட்டு இருக்காங்க. சரிங்களா? அதேமாரி ஒரு ரெண்டு மூணு ஆள் தேவைக்கு மட்டும் ஆள் போட்டுக்கிட்டாங்க. பரோட்டாவுக்கு பரோட்டா போடுறதுக்கு இந்த மாதிரிலாம் ஆள் போட்டுட்டாங்க, பரோட்டாவுக்கு பிரியாணிக்கெலாம். அதே அதை பார்த்துட்டு இன்னொருத்தர் என்ன பண்ணார் தெரியுங்களா, அஞ்சு ஹோட்டல் ஆரம்பித்தார். ஆனால் ஓரளவுக்கு நல்லா தான் போச்சு. ஆனாலும் ஆள் வந்து செட் ஆகலை, அவரால் மேனேஜ் பண்ண முடியல. டோட்டலாக வந்து கடை வாங்கி பண்ணார். அவரோட சொத்தை எல்லாம் விற்று முடிச்சுட்டு இப்போ பேசாமல் இருக்கார். எதுக்கு சொல்கிறேன்னா, முதலீட ஒரு சின்ன விஷயம்னாலும் அதை ஆழ பண்ணணும், அதிலே உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் இருக்கும், அதை சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வாங்க, மிகப்பெரிய லெவலில் வளருவீங்க. அதேமாதிரி நான் வந்து ஆசை அதிகமாக வச்சு நான் அதை பண்ண போகிறேன், நீங்கள் பண்ணுங்கள், இருக்க இருக்க கற்றுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வாங்க, அதுதான் உண்மையான சக்ஸஸ்ஸு. அந்த தொழிலை பற்றி அப்போ தான் உங்களுக்கு முழுமையாக தெரியும், எது நல்லது எது கெட்டது, எது செய்யணும் எது செய்யக்கூடாதுன்னு எல்லாமே தெரிய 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 நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து வரணும். அதை விட்டுட்டு ஒன்றுமே தெரியாமல் நான் டோட்டலாக எல்லாத்தையும் ஆரம்பிக்கணும் ஆரம்பிச்சேன்னு வச்சிங்களா, அது வந்து தோல்வியில் முடிஞ்சிடும். ஆகையால் உங்கள் தொழிலும் சரி எல்லாமே சக்ஸஸாக வரப்போகுதுங்க. அதே மாதிரி திருமணம் வந்து உடனே பண்ணுங்கள், பெஸ்ட்டாக அமையும், பெஸ்ட்டாக தான் அமையும். சரிங்களா? சும்மா திருமணம்னா உடனே ஏதாவது ஒரு திருமணம் அமைஞ்சிடும்னு நினைக்காதீங்க. பெஸ்ட்டாக அமையும், எல்லாரும் திரும்பி பார்க்குற மாதிரி அமையும். உடனே குழந்தை பிறக்கும். இந்த காலத்தில் வந்து ஆண் குழந்தை பிறக்கும். சரிங்களா? இப்போ வந்து இந்த guru peyarchi இந்த guru peyarchi முடிகிறதுக்குள்ளே நீங்கள் திருமணம் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பிறக்க போகிற குழந்தை ஆண் குழந்தை தான் பிறக்கும். ஏன்னா சிம்ம ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குரு வரும்போது ஆண் குழந்தை தான் பிறக்கும். அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டமான நேரம். இதை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திக்கணும். நீங்கள் வந்து முயற்சி பண்ணிங்கன்னா நீங்கள் தான் ராஜா, முயற்சி பண்ணலன்னா நீங்கள் இல்லை, அவ்வளோதான். சரிங்களா? வேலையாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, திருமணமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய படிப்பாக இருந்தாலும் சரி, வெளிநாடு யோகம்லாம் எக்ஸலண்ட்டாக இருக்குது. இந்த நேரத்தில் வந்து இது சில பேர் வந்து நான் வெளிநாட்டுக்கு போய் ஒரு ரெண்டு வருஷம் இருந்துட்டு வந்தேன்னா செட்டில் ஆகிடலான்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறவங்களாம், நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா உங்களுக்காக காத்துட்ருக்கு எல்லா சாதகமான கிரகங்களும் உங்களுக்காக. அதாவது கெடுதல் செய்யக்கூடிய சனி பகவானே உங்களுக்கு சாதகமாக இருக்கார். சரிங்களா? அப்போ பாருங்க, கெட்ட நேரமே உங்களுக்கு நல்ல நேரமாக மாறி நிற்கிது. சரிங்களா? அதை விட ஒம்போதில் குரு, இதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு யோகம். சரிங்களா? சரி, வேலை கிடச்சிட்டு தொழிலும் நல்லா அமைஞ்சு என்ன பண்ணோம், பணத்தை சேமிக்கணும். இதில் வந்து எவ்வளோ சேமிக்க முடியும் அப்படின்றதுல ரொம்ப கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். சரிங்களா? பணத்தை சேமிக்கணும், சேமிக்கிற பணத்தை நல்ல துறையில் முதலீடு பண்ணணும். இந்த மாதிரியே நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஈஸியாக கோடீஸ்வரன் ஆயிடலாம். சரிங்களா? கோடீஸ்வரன் ஆகிறதுக்கு கோடி கணக்கில் இன்கம் வரும்லாம் அவசியம் கிடையாது. நீங்கள் எப்படி அந்த பணத்தை பார்க்குறீங்க, எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க, அதை பொறுத்து தான் இருக்குது. எத்தனையோ பேரை நான் பார்த்துருக்குறேன். சரிங்களா? இப்போ லட்சக்கணக்கில் ரெண்டு லட்சம் மூணு லட்சம்லாம் மாதம் சம்பளம் வாங்கி இன்னும் கடனாளியாக இருக்கிறவங்களும் எனக்கு தெரியும். ஐம்பதாயிரம் நாற்பதாயிரம் சம்பளம் வாங்கி கோடீஸ்வரங்களாக மாறினவங்களும் எனக்கு தெரியும். அவங்க எப்படி பணத்தை கையாளுறாங்க, அதை எப்படி அதை வந்து ஹேண்டில் பண்ணுறாங்க, பணத்தை எப்படி மதிக்கிறாங்க, அதை பொறுத்து தான். சரிங்களா? பணத்தை சரியாக கையாண்டிங்கன்னா அந்த பணம் உங்ககிட்ட இருக்கும். சரியாக கை ஆளலைன்னா அந்த பணம் நம்மளை விட்டு போயிடும். இப்போ நீங்களே இருக்கீங்க, உங்கள் சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகிறீங்க, அவங்க உங்களை ரொம்ப ம மரியாதை கொடுத்து ரொம்ப உபசரிச்சாங்கன்னா நீங்கள் திரும்பவும் போவீங்க. ஏனோ தானோன்னு வாங்க, சும்மா ஒரு மரியாதை கொடுக்காத வாங்க அப்படிங்களா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு மரியாதை சரியாக கொடுக்கலாம், திரும்ப போவீங்களா? அந்த மாதிரி தான் பணன்றது லட்சுமி. நீங்கள் மதிச்சிங்கன்னா லட்சுமி உங்கள் வீட்டில் வந்து நிரந்தரமாக குடி தங்கிடுவாங்க. உங்கள் வீட்டில் பணம் மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டுங்க. அப்படிப்பட்ட ஒரு அதிர்ஷ்டமான நேரம். இந்த நேரத்தை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திட்டு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.